கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வந்திருக்கிற எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க போகிற மிஷனரியின் பெயர் miles பிரான்சன் என்கிற ஒரு சகோதரர். இவர் அமெரிக்க தேசத்தை சார்ந்த நியூயார்க் பட்டணத்தை சார்ந்த ஒரு நபர். 1812ஆம் ஆண்டு 20ஆம் தேதி 7வது மாசத்துல இவர் பிறந்தார். இவர் பிறந்து 73 ஆண்டுகள் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருந்த போது, அந்த 73 ஆண்டுகள்ல வாலிபத்திலேயே தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட இந்த நபர் ஆண்டவருக்கு சாட்சியா தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அவர் செய்த ஒரு முக்கியமான பங்கு இன்றைக்கு வரையிலும் மதிக்கப்படத்தக்கதாய் போற்றப்படத்தக்கதாய் இருக்கிற ஒரு முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொன்னா, Assam பட்டணத்துல தான் இவர் ஊழியம் செய்தார். அசாமி மொழிக்கு எழுத்து வடிவம் கொடுத்த ஒரு உன்னதமான வேலையை இவர் தான் செய்தார். இவர் மூலமாக தான் அசாமி என்கிற அந்த மொழியில எழுத்து வடிவமுடையதா இலக்கிய நடைமுறையில கொண்டு வருகிறதற்கு இவர் ஒரு முக்கிய பங்காற்றினார். அப்படி miles பிரைன்சன் என்று சொல்லப்படுகிற இந்த சகோதரர் செய்த ஊழியத்தின் ஆரம்ப பகுதி 1836ஆம் ஆண்டு இந்திய தேசத்திற்கு கடந்து வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு பாப்டிஸ்ட் திருச்சபையின் ஆயர் என்ற பதவியோடு இந்த இந்திய தேசத்துல, அதுலயும் Assam பகுதியில அவர் ஊழியத்துக்காக கடந்து வந்தார். அப்படி அசாம சுற்றி Burma போன்ற பல இடங்கள்ல இவர் ஊழியம் செய்தார். இவர் ஊழியம் செய்த எல்லா இடத்துலையும் படிப்பறிவு இல்லாதவங்களாகவும் பழங்குடியின மக்களாகவும் இருந்தாங்க. அதனால பழங்குடியின மக்கள் மத்தியில அவர் ஊழியம் செய்கிறதற்கு ஒரு முக்கிய தடையா இருந்ததே, இவர் நல்ல படித்திருக்கிற ஒரு மனுஷன், ஒண்ணுமே போடாம ட்ரெஸ்ல அலங்கோலமா பார்க்க அலங்கோலமாலாம் இருக்க மாட்டாங்க. படிச்சிருக்கிற ஒரு மனுஷன் இவர் படித்திருந்து நல்ல ஒரு இடத்துல இருந்தபோது இவர் தோற்றம் அந்த பழங்குடியின மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதா இல்லை. எல்லாருமே யோசிச்சாங்க, இவங்க வந்து ஒருவேளை இது பாகிஸ்தான் தேசத்து உளவாளியா இருப்பானோ அப்படின்னு தான் இந்த பழங்குடியின மக்கள் அவரை ரொம்ப யோசிச்சாங்க. அவரை ஏற்றுக்கொள்ள தடையா இருந்தாங்க. ஏற்றுக்கொள்றதுக்கு நிறைய யோசிச்சாங்க. ஆனா இப்படி இவர் ஆண்டவருக்குள்ள ஆண்டுடைய அன்பை சொல்லுகிறதற்கு போகும்போதெல்லாம் இவர் இப்படி புறக்கணிக்கப்படுகிறத பார்த்த உடனே இவருக்குள்ள ஒரு எண்ணம், நான் எப்படி இந்த மக்களோட அவங்களோட ஜனமா அவங்களோட இணைஞ்சி போகிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிதான் கடந்த ரொம்ப காலமா அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார். அப்படி அவர் அந்த யோசனையில இருந்த போது அவருக்கு உதவியா பாப்டிஸ்ட் திருச்சபையின் மிஷினரிகள் 2 பேர் இவரோடு இணைந்து ஊழியம் செய்கிறதற்காக இவங்க கூட கடந்து வந்தபோது இவங்க சொல்லி கொடுத்த ஒரு காரியத்தை தான் அவர் பின்பற்ற ஆரம்பிச்சார். அப்படி பின்பற்றி தான் பழங்குடியின மக்கள் கிட்ட என்ன இல்லை அப்படின்னு பார்க்கும்போது சத்தான ஆகாரம் சாப்பிடல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க யாருமே நல்ல ஆரோக்கியமான கால சூழ்நிலைக்குள்ள இல்ல, நல்ல தண்ணி இல்ல, சுகாதாரமான சாப்பாடு அவங்க சாப்பிடல. இதை கேள்விப்பட்டு இதை கவனிச்சு கண்டுபிடிச்ச உடனே இந்த சகோதரர் அவர்களுக்கு எடுத்த முதல் முயற்சி, அவங்க கிட்டயே கிடைக்கிற அவங்க பயன்படுத்துற இடத்துலயே இருக்கிற பொருட்களை வைத்து அவங்க அதை எப்படி சத்தான முறையில சாப்பிடுறது என்கிறத எளிய முறையில அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி அவருக்கு சொல்லி கொடுத்தார். இதை கேட்டோன்னே எப்படி ஒரு உளவாளி நமக்கு நன்மை செய்வான் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி யோசிக்க ஆரம்பிச்சு, பரவாயில்லையே இவன் சொல்றது நமக்கு நல்லது தானே இருக்கு, இதை சாப்பிட்ட பிறகு நல்லா தானே இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு இந்த சாப்பாட்டு மூலமா தான் முதல் முதல் அவர் இயேசுவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க கடந்து வந்தார். இப்படி அந்த பழங்குடியின மக்கள் மத்தியில அவர் எடுத்த இந்த முதல் முயற்சி நல்ல மாற்றத்தை தந்துச்சு. அநேகர் இவரை திரும்பி பார்த்து, என்னதான் நீ சொல்ல வர, எதுக்காக தான் எங்க ஊருக்கு வந்த அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்படி கேட்க ஆரம்பிச்சு இவர் சொல்லி கொடுத்த பல சத்தியங்கள், அதுலயும் ஆண்டுடைய அன்பு, ஆண்டவர் அவருக்காக இந்த ஜனங்களுக்காக இந்த பழங்குடியின மக்களை தேடி அதை ஆளுகிற தலைவர்கள் கூட வராத போது உன்னை படைத்த ஆண்டவர் வந்திருக்கிறார்னு சொன்னார். இதை கேட்டோடனே அங்க ஜனங்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு மாற்றம். அதுல முதல் மாற்றமா அவர் கண்டது அந்த பகுதியை, அந்த பழங்குடியின மக்களுக்கு தலைவனா இருந்தவர் தான் முதல் முதல் இயேசுவை தெரிந்து கொண்டார். அப்படி தெரிந்து கொண்ட உடனே தலைவன் உள்ளத்துக்குள்ள ஆண்டவர் பேசி, இவர் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு, கட்டாயம் நம்ம ஊருக்குள்ள நம்முடைய பழங்குடியின மக்களை தேடி இவர் வந்திருக்கிறார். ஆனா இவர் வணங்குற ஆண்டவரும் எல்லா ஜனத்தையும் ஒரே மாதிரி நேசித்து அன்பு செலுத்துகிறவர் தான் போல அப்படின்னு சொல்லி அன்பாய் அவரை ஏற்றுக்கொண்டார். அநேக காரியங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டார். அப்படி அவர் கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுறதை பார்த்தோன்னே இந்த சார்ல்ஸ் என்கிற சகோதரர் அவர்களுக்கு அநேக விதத்துல உதவியா இருந்தார். அவர் அமெரிக்க நாட்டில இருந்து அவருடைய நியூயார்க் பட்டணத்துல இருந்து நிறைய உதவி உபகரணங்களை கொண்டு வந்து இந்த பழங்குடியின மக்களை வாழ்வாதாரத்தை உயர்த்த இவர் மிகுந்த பாடுபட்டார். அப்படி அவர் செய்து கொண்டிருந்த போது என்னதான் நம்ம இயற்கை வளங்களை சொல்லி கொடுத்து என்னதான் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் அவங்களுக்குள்ள இந்த படிப்பறிவுங்கிற ஸ்தானமே இல்லாம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சு இவங்க பேசுகிற நடைமுறையிலேயே, இவங்க பேசுற இந்த மொழியிலேயே நம்முடைய வேதாகமத்தின் வசனங்களை வார்த்தைகளை அவங்களுக்கு எடுத்து வழிவுல கொடுத்தாதான் அவங்க படிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆர்வப்பட்டு இதற்கென்று பல பிரயாசங்களை எடுத்து, ஏன்னா ஒரு சாதாரண வேலை இல்ல, ஒரு எழுத்து மொழி வடிவமே இல்லாத இருக்கிற ஒரு மொழிய எழுத்து வடிவத்துல மாத்துறது சாதாரண விஷயம் இல்ல. ஆனா இவர் தன்னுடைய ஞானத்தினால, கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற தேவ கிருபையினால இந்த அஸ்ஸாமி மொழியில அவங்க பேசுகிற அந்த மொழியிலேயே அவங்களுக்கு புரியுற மாதிரி முதல் முதல் புதிய ஏற்பாட்டின் சுவிசேஷ புத்தகங்களை எழுத்து வடிவில மாத்தி அவங்க எல்லாரையும் படிக்க வைத்தார். பழங்குடியின மக்கள் அவங்களுக்குள்ள எந்த காரியமும் கிடையாது. எந்த நல்ல காரியமானாலும் காட்டுக்குள்ளதான், அடர்ந்த காடும் இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற சொத்து சொந்தம் எல்லாம். ஆனா அந்த ஜனத்தை கத்த தேடி வந்து அவர்களுக்கும் வேதாகமத்தை கொடுக்க முடியும் என்பதை இந்த நபர் மூலமாக நிரூபித்தார். இதை பார்த்தோன்னே அந்த பாப்டிஸ்ட் கிறிஸ்தவ சங்கம் அவருக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. அந்த வேதாகமத்தின் எழுத்து வடிவ கொடுத்த உடனே தொடர்ந்து அவர் அதை முயற்சியை கைவிடாம எல்லா புத்தகத்தையும் ஜனங்களுக்கு பிரயோஜனமா மாத்தி கொடுக்கணும்னு மிகுந்த பிரயாசம் எடுத்து செய்ய அவங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க. அப்படி அவங்க உறுதுணையா அவங்க செய்த உதவிகள் மூலமாக பாப்டிஸ்ட் கிறிஸ்தவ சங்கத்தின் உதவியோடு சார்லஸ் என்கிற சகோதரர் இந்த அஸ்ஸாமி மொழியில இருக்கிற மக்களுக்கு இலக்கிய நடையில அகராதிய முதற்கொண்டு இவர் எழுதி கொடுத்தார். அகராதிய கொடுத்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது அவங்க மொழிக்கு தகுந்தபடி அவங்களுக்கு புரியுற மாதிரி, பாஷையை அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கிற சொல் அகராதிய இந்த நபர் தன்னுடைய முயற்சியினால தேவ கிருபையினால செய்து கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் அஸ்ஸாம்ல இது ஒரு மிகுந்த மதிக்கப்படத்தக்கதாய் ஒரு கிறிஸ்தவன் தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய உதவியை செய்து கொடுத்தார் அப்படின்னு ஆண்டவரை அறியாத ஜனம் கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறதற்கு இது ஒரு காரணமா இருந்தது. இப்போ இதன் மூலமா அந்த இடத்துல பல மாற்றங்களை செய்தார். அவருடைய மனைவி, அவருக்கு பிள்ளைகள் எல்லாரும் உண்டு, அவரோடு இணைஞ்சு ஊழியம் செய்தாங்க. இந்த காட்டு அடர்ந்த காட்டு பகுதியில இயற்கையான எல்லா காற்று சுவாசம்லாம் இருக்கு. ஆனா சத்தான சில காரியங்கள் அவர்கிட்ட இல்லாததுனால அவருடைய சரீரத்துல பல வியாதிகள் வந்தது. இந்த வியாதிக்கு மருந்தா அந்த இடத்துல எந்த உதவியும் இல்லாததுனால கட்டாயத்தின் பேர்ல அவர் அமெரிக்க நாட்டிற்கு தன்னுடைய கடைசி நாட்கள்ல போக நேர்ந்தது. அப்படி போயிருந்த போது கடைசி நாட்கள்ல கொஞ்சம் சுக பலத்தோடு இருக்கிறதுக்காக போயிருந்து அந்த நாட்கள்ல கூட இந்த பழங்குடியின மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துகிறதற்கு அவங்களே செய்த கைவினை பொருட்கள், அவங்களே செய்கிற பல மருந்து பொருட்களை இவர் இருக்கிற அமெரிக்க நாடு வரையிலும் உள்ளே விநியோகம் பண்றதுக்கு இவர் உதவியா இருந்தார். இப்படி அவர்களுக்கு பண உதவியினாலையும் படிப்பறிவுனாலையும் உதவியா இருந்த இந்த சார்லஸ் என்கிற சகோதரர் இன்று அசாமி தேசத்துல, Assam பட்டணத்துல இருக்கிற மக்களுக்கு ஒரு முக்கிய தொழில் கற்றுக் கொடுத்த நபரா இருக்கிறார். இதன் மூலமாக நாம கற்றுக்கொள்கிற ஒரு விஷயம், ஆண்டவர் யாரையுமே எளிதா ஈஸியா உனக்கு என்ன தெரியுமோ அதுல வளரு அப்படின்னு சொல்றவர் இல்ல. கற்றுக்கொள்ளாதவங்களையும் கற்றுக் கொடுக்க வைக்கிற ஞானத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவர். ஆனா ஆண்டவர் அறிந்திருக்கிற நாம இன்னும் தெரியாதிருக்கிற ஜனங்களுக்கு எடுத்து சொல்லுகிறதற்கு நாம் அறிந்திருக்கிற ஆண்டவரை சொல்ல நம்மளால என்ன முடியுமோ அதை தியாகத்தோடு செய்தா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். Assam பட்டணம் இன்றளவும் மகிழ்ந்திருக்க, இன்னைக்கு ஏன் இதை இவ்வளவு விவரமா சொல்றேன்னா, நம்ம திருநெல்வேலி பட்டணத்துல கூட ரொம்ப அட்ராக்டிவா தலகாணி இந்த குஷன்ல உருவாக்கப்படுகிற பல பொருட்கள் Assam ல இருந்து கொண்டு வருகிறது தான். ஆனா அதற்கு மூல ஆதாரமே இவர் கற்றுக் கொடுத்த இந்த கைவினை பொருட்கள் தான். அப்போ ஒரு கிறிஸ்தவன் பலருக்கு உதவியா இருக்கணும். பல மனுஷர்களுக்கு, பல ஆண்டவர் அறியாத ஜனங்களுக்கு உதவியா கிறிஸ்தவன் இருந்தா ஆண்டவர் அவர்கள் மூலமாக ஆண்டவர் அறிய கர்த்தர் உதவி செய்வார். இந்த சார்லஸ் என்கிற சகோதரர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, பலருக்கு உதவியா இருப்போம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.